இன்று நடந்து முடிந்திருக்கிறது தவெகவின் ஈரோடு மக்கள் சந்திப்பு. திரு விஜய் அவர்கள் என்னென்ன பேசினார், திமுகவுக்கு எத்தகைய பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார், திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எத்தகைய ஒரு இண்டிகேஷனை கொடுத்திருக்கிறார், அவருடைய ஸ்பீச் எப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லாம தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்னென்ன பேசினார், திமுகவை அட்டாக் பண்ணணும்னு விஜய் முடிவு செய்து விட்டாரா, இதை பத்தி டீட்டெயிலாக டீகோடிங் பண்ண போறோம். இதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை நாகரிகமான முறையில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டுக்கு எங்களுடைய பதில் காத்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நான் உங்கள் Young Thatha.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டான்.
திரு விஜய் அவர்கள் ஈரோட்டில் இன்னைக்கு மக்களை சந்திச்சிருக்கிறார். இது திரு செங்கோட்டையன் அவர்களுடைய கோட்டையான கொங்கு பகுதியில் திரு செங்கோட்டையன் இந்த கூட்டத்தை ரொம்ப ஆர்கனைஸ்டா, ரொம்ப பாதுகாப்பா, ரொம்ப செம்மையா, சிறப்பாகவே இந்த கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இது செங்கோட்டையன் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறதற்காக. ஏன்னா ஏற்கனவே ஒரு அதிமுகல இருந்து பிரிந்து வந்தார். அது 2 நாட்களிலேயே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபி செட்டிப்பாளையத்துல வந்து சவால் விட்டுட்டு போயிருந்தார். அதற்கு பிறகு அந்த இடத்துல தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக இது ஒரு வாய்ப்பாக பார்த்திருந்தார் திரு செங்கோட்டையன் அவர்கள். அதே மாதிரி நடத்தி வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம சொல்லப்படும். விஜய் அவர்களுடைய ஸ்பீச் எப்படி இருந்துச்சு ஏன்னு கேட்டீங்கன்னா, விக்கிரவாண்டியில முதல் முறையாக விஜய் பேசியிருந்தார்ல, அதற்கு பிறகு இன்று அவருடைய ஸ்பீச் பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக தான் இருந்தது. அவர் என்னென்ன பேசினார் பார்ப்பதற்கு முன்னாடி இரண்டாம் கட்ட தலைவர்கள் எப்படி பேசினாங்க அப்படின்னு பார்க்கணும். திரு அருண்ராஜ் IRS அவர் ஏற்கனவே தன்னுடைய கவர்மெண்ட் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இன்று விஜயோட கைகோர்த்து வந்திருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தேன், நான் அதை உதறிட்டு இன்னைக்கு விஜயோடு கை கோர்த்திருக்கேன்னா நான் விஜய் மேல் வச்சிருக்க நம்பிக்கை, அவர் இந்த மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு நான் நம்பியிருக்கிறேன் அப்படின்னு. அதுபோக இந்த தவெகவில் பேசுற இரண்டாம் கட்ட தலைவர்களே எனக்கு ஏன் அருண் IRS speech எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா, அவர் அரசியல் தெளிவோடு பேசுவார், அதாவது மக்கள் மனநிலையிலிருந்து பேசுவார். அந்த விஷயத்துலதான் இப்போ சீமா அகர்வாலை சென்னையோட மாநகர காவல் பொறுப்புல இருந்து நியமிப்பதாக இருந்துச்சு. அது அவருடைய பெயர் வந்து பரிசீலிக்கப்பட்டது. ஆனா இந்த தமிழக அரசு அவருடைய பதவியை கொடுக்கல, தட்டி கழிக்கப்பட்டார். ஆனா சமீபத்தில் நடந்த வெற்றி பாதையில் பெண்கள் அப்படின்ற தமிழக அரசு நடத்துறதுல முதல் பரிசை அவங்களை கூப்பிட்டு கொடுக்கும்போது, அப்படி முதல் பரிசுக்கு தகுதியான அந்த நபரை நீங்க எதுக்கு சென்னை மாநகர டிஜிபியாக நீங்க நியமனம் செய்யவில்லை என்று திமுகவை அதட்டி கேட்டிருக்கிறார் அருண் IRS. அதற்கு பிறகு உயர்ந்த மனிதர் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனாவுக்கு பெரிய ப்ராஜெக்டை கொடுத்துருக்காங்க இப்போ இருக்கு தவெகவில், உதயநிதி அட்டாக் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு.
இளம் பெரியார் சமீபத்தில் நடந்த இளைஞர் மாநாடு நடந்துச்சுல திமுகவில். இந்த இளைஞரணி மாநாட்டில் பயங்கரமா இளைஞர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அந்த இளைஞரணி மாநாட்டில் இளம் பெரியார் உதயநிதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பெரிய அளவுல கவுண்டர் கொடுத்திருக்கார் நம்ம உயர்ந்த மனிதர் ஆதவ் அர்ஜுனா. யார் இளம் பெரியார்? 70 ஆண்டு காலம் மக்களுக்காக உழைத்து மூத்திர பைய கையில சுமந்துக்கிட்டு போய் மக்களுக்காக பணியாற்றினவர் தான் பெரியார். நீங்க 2019 முதல்ல கட்சியிலேயே சேர்றீங்க. 2021 உங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க, எம்எல்ஏ ஆகுறீங்க. அடுத்த 2 வருஷத்துல உங்களுக்கு டெபுட்டி சிஎம் பதவி கொடுக்கப்படுகிறது. உங்களுடைய மக்கள் சேவையே 4 வருஷத்துல முடிஞ்சு போச்சு. நீங்க இளம் பெரியாரான்னு டைரக்ட் அட்டாக்கு உதயநிதி ஸ்டாலின். அதாவது இவருடைய ஸ்பீச் எப்படிங்கிறது ஒட்டுமொத்த திமுகவுக்கு பெரிய ஒரு அதிர்வலை இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலினுக்கு பெரிய அதிர்வா இருந்திருக்கும். ஏன் கேட்டா என்னுடைய பெரிய டார்கெட்டை உதயநிதி தாங்க அப்படின்னு குறி வச்சு எல்லா மேடைகளிலுமே ஆதவ அர்ஜுனா உதயநிதியை டார்கெட் பண்ணி அடிக்கிறது தவெக அவருக்கு கொடுத்திருக்கிற பெரிய ப்ராஜெக்டா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். தலைவர் தன்னோட பணியை சிறப்பா செம்மையா செஞ்சிட்டு இருக்காருன்னு தான் பாக்குறோம். அதற்கு பிறகு 2-3 தலைவர்கள் பேசினார். திரு செங்கோட்டையன் அவருடைய ஸ்பீச்சுமே நல்லா இருந்துச்சு. ஒரு அரசியல் முதிர்வு உள்ள அரசியல் அனுபவம் உள்ள ஒரு தலைவர் எப்படி பேசுவாரோ அப்படி பேசியிருந்தார். ஏன்னா தவெகவில் எனக்கு தெரிந்து முதல் முறையாக ஒரு அரசியல் அனுபவம் உள்ள ஒரு ஸ்பீச் எப்படி இருக்கணும் அது எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையன் அவருடைய ஸ்பீச் மட்டும் தான் இருந்துச்சு. திரு செங்கோட்டையன் வருகை எத்தகைய தாக்கத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கு, எத்தகைய பலத்தை கொடுத்திருக்கு, எத்தகைய நம்பிக்கையை கொடுத்திருக்கு அப்படிங்கிறது மற்ற தலைவர்கள்லாம் செங்கோட்டையனை பத்தி இன்னைக்கு பேசுனாங்களே அதிலேயே தெரிஞ்சுது. அதாவது இன்று தவெகவில் விஜய்க்கு பிறகு செங்கோட்டையன் மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இதை நம்ம பார்க்க முடியாது. சொல்ல போனா தவெக திரு செங்கோட்டையன் அவர்கள் வழி நடத்திட்டு போயிட்டு இருக்காரு. அது விஜய் அவர்களுடைய ஒப்புதலோடு இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. இப்படியே போனா 2026 ஒருவேளை வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற அந்த நம்பிக்கை மக்கள் மனதில் உதிக்க ஆரம்பிச்சிடும். அதுபோக ஈரோட்டிலே திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு செங்கோலை ஒன்று கொடுத்தார், வெள்ளி செங்கோல். இந்த செங்கோலை வேற எங்கேயோ பார்த்துருக்க மாதிரி உங்களுக்கு தோணுதா? திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த ஒரு செங்கோல் ஞாபகம் இருக்கா? இன்றைக்கும் வரலாறு கடந்து அது பேசிக்கிட்டு இருக்குல்ல. அதே மாதிரி ஈரோட்டில் திரு செங்கோட்டையன் அவர்கள் விஜய்க்கு கொடுத்த செங்கோல் காலம் கடந்து பேசப்படும் அப்படின்று எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு அந்த ஃப்ரேமை பாருங்க ஜி அப்படி இருந்துச்சு அந்த இது. கண்டிப்பா அது ஒரு குறிப்பிடப்பட்ட ஒரு நிகழ்வாக தான் கருதப்படுகிறது. அதற்கு பிறகு விஜயோட ஸ்பீச் சொல்லவே வேண்டாம். இத்தனை காலங்கள் விஜய் மீது நாம் வைத்த விமர்சனம், அது சொல்ல போனா விஜய் அவர்கள் நமக்கு ஒரு பதில் கொடுத்திருக்கிறார் இதில் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன் கேட்டா விஜய் 5 நிமிஷம் தான் பேசுறாரு, 2 நிமிஷம் தான் பேசுறாரு. விஜய் பேச்சுல ஒரு தெளிவு இல்லை, ஒரு அரசியல் தெளிவு இல்லை, ஏதோ சினிமா டைலாக் மாதிரி பேசிட்டு இருக்கிறார் விஜய் அப்படின்னு கலந்த காலகட்டங்களில் நான் நான் விமர்சிச்சிருக்கிறேன். அரசியல் விமர்சனம் எல்லாரும் விமர்சித்திருக்கிறார்கள். அதுபோக அரசியல் தலைவர்கள் எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. ஒருவேளை விஜயோட ஸ்பீச்சே லெவல் தான் இவர் தான், விஜய்க்கு உள்ள உள்ள மேட்டர் அவ்வளோதாங்க, உள்ள சரக்கு ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுனதை பார்த்தோம். நாங்கள் கூட என்ன நினைத்தோம்னா, விஜயோட ஸ்பீச் கண்டிஷனே எவ்வளோ நம்ம கடைசி வீடியோவில் பேசியிருந்தோம், இதுக்கு பிறகு விஜய்கிட்ட ரொம்ப எதிர்பார்க்க தேவையில்லை அப்படின்னு தான் நினைச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு விஜய் பேசுன ஸ்பீச் இருக்குல்ல, அவருடைய பேச்சு இருக்குல்ல, விக்கிரவாண்டிக்கு பிறகு தரமான ஸ்பீச்சை இன்னைக்கு கொடுத்திருக்கிறார் விஜய் என்பதுதான் உண்மையான கருத்து. முதலில் விஜய் பேச ஆரம்பிக்கும் போது காளிங்கராயன் அணை, அந்த சொல்ல போனா ஈரோடு மாவட்டம் கிடையாது, கொங்கு பகுதியிலேயே இந்த காளிங்கராயன் அணை என்பது விவசாயத்திற்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதுபோக மஞ்சள் விவசாயம், மஞ்சள் விவசாயிகளுக்கு அங்கு இழைக்கப்படுகிற அநீதி, அதை பற்றி விரிவாக பேசியிருந்தார்.
காலிங்கராயன் அணை, காலிங்கராயன் கால்வாய், காலிங்கராயன் அணை கட்டினதுலையும் கால்வாய் வெட்டினதுலையும் உயிரான உணர்வு பூர்வமான நிறைய விஷயங்கள் இருக்குது.
அதுபோக திமுக இத்தனை காலம் நமக்கு வாக்குறுதின்னு கொடுத்து ஏமாத்துறாங்கல்ல, நாங்க வந்தா நீட்டுக்கு முதல் கையெழுத்து நாங்க தான் போடுவோம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு சிலிண்டருக்கு மானியம் தரோம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அரசு காலி பணியிடங்களை நாங்கள் நிரப்புவோம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், இதெல்லாம் ஏமாற்று வேலை, இப்படியெல்லாம் நீங்க மக்களை ஏமாத்துனீங்களே அப்படின்னு மக்களுக்கு திமுக செய்த தவறை ஒரு முறை ஞாபகப்படுத்தியிருக்கிறார் விஜய் இந்த ஸ்பீச்சில். அடுத்ததாக பெரியார் மண்ணில இருந்து பெரியாரை பத்தி பேசாம சும்மா விடுவாரா? பெரியாரை பத்தி பேசியிருக்கிறார். அதுபோக பெரியாரை பேரை வச்சு கொள்ளையடிக்காதீங்க, அந்த மனிதர் ஒரு ரூபா கூட கடைசியில கையில காசு இல்லாம இருந்த மனுஷன், கேட்டா கடைசி வரைக்கும் மக்களுக்காக உழைச்சி தனக்குன்னு ஒரு ரூபா கூட சேர்க்காத மனுஷனை பேரை வச்சு இன்னைக்கு கோடி கணக்குல சேர்த்து வச்சிருக்கீங்களே, இது உங்களுக்கே அடுக்குமா? பெரியாரை வச்சு கொள்கை நடத்துற கூட்டம் இல்ல, பெரியாரை வச்சு கொள்ளையடிக்கிற கூட்டம் அப்படின்னு சத்தம் போட்டு உறக்கம் போட்டு தமிழக மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறார் விஜய்.
பெரியார் அவர்கள் கிட்ட இருந்த அந்த செல்வாக்கையும் அந்த பதவிகளையும் அந்த பவரையும் வச்சுக்கிட்டு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இவ்வளவு செல்வாக்கு, இவ்வளவு பதவிகள், இவ்வளவு பவர் இருந்தோம் நான் ஒரு 5 பைசா காசு சம்பாதிச்சிருப்பேனா? எனக்கோ இல்ல என் குடும்பத்துக்கோ பட்டங்கள் வேணும், பதவி வேணும்னு ஏதாவது கேட்டிருப்பேனா? இல்ல ஏதாவது லாபம் பார்த்திருப்பேனா? இல்ல எதுக்காவது ஆசைப்பட்டிருப்பேனா? ஆனா அவர் பேரை சொல்லிக்கிட்டு அவருடைய கொள்கையை ஃபாலோ பண்றதா சொல்லிக்கிட்டு இப்ப ஆட்சியில இருக்கிறவங்க என்னெல்லாம் செய்யறாங்கன்னு. அதனாலதான் சொல்றோம், பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ளையடிக்காதீங்கய்யா, தயவு செஞ்சு கொள்ளையடிக்காதீங்க. அவரு பேரை சொல்லிக்கிட்டு, பெரியார் பேரை சொல்லி கொள்ளையடிக்கிற இவங்க தான் நம்மளுடைய அரசியல் எதிரி.
அடுத்ததாக அண்ணா எம்ஜிஆர். கடந்த காலகட்டங்களில் கொள்கை தலைவராக 5 பேரை நிர்ணயித்தார் விஜய். அதுக்கு பிறகு திடீர்னு அண்ணா போட்டோ வந்துச்சு, எம்ஜிஆர் போட்டோ வந்துச்சு, நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. என்ன எல்லாரும் போட்டோ எடுத்துக்கிட்டாரு, விட்டா ஜெயலலிதா போட்டோ எடுத்து பிறகு விட்டா கலைஞர் போட்டோ எடுத்து பிறகுன்னு நல்லா கலாய்ச்சிக்கிட்டு இருந்தேன் இல்ல. அவர் தெளிவாக சொல்லுகிறார், அண்ணாவின் எம்ஜிஆரின் அந்த அரசியல் வியூகங்கள் இருக்குல்ல, அரசியல் பயணங்கள் இருக்குல்ல, அதை நாங்கள் எடுத்துக்கிறோம். அண்ணாவும் எம்ஜிஆரும் யாருக்கும் சொந்தமானவர்கள் கிடையாது, அது தமிழகத்தின் சொத்து. அவர் நாங்க யாருனாலும் உரிமை கொண்டாடலாம், அது எங்களுக்கும் சொந்தமா, உங்களுக்கும் சொந்தம், அது எங்களுக்கும் சொந்தம். நாங்கள் உரிமை கொண்டாடுவதை நீங்கள் விமர்சிக்க கூடாது, அவர் எங்களுக்கும் சொந்தமானு இன்னொரு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார் விஜய்.
அப்ப அண்ணாவும் எம்ஜிஆரும் யாரு? பெரியார் அவர்கள் கிட்ட இருந்து எங்களுக்கு தேவையான கொள்கைகளை எடுத்துக்கிட்டோம். அவரை ஃபாலோ பண்ற, அவரை வழிகாட்டி ஏத்துக்கிட்ட அண்ணா அவர்கள் கிட்ட இருந்தும் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்தும் தேர்தல் அணுகுமுறையை எடுத்துக்கிட்டோம். அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து. அவங்கள பயன்படுத்துறதை பத்தி யாரும் இங்க கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது. அண்ணா எங்களோடது, எம்ஜிஆர் என்னோடது, எங்களோடது, நீங்களாம் எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது. சொல்லிவிட்டேன்.
இன்னொரு மிகப்பெரிய ஒரு காமெடி, கடந்த காலங்களில் நம்ம விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த மீடியாவில் வந்து உட்காந்துக்கிட்டு நான் தான் மூத்த பத்திரிகையாளர், நான் தான் சீனியர் ஜேர்னலிஸ்ட், நான் ஒரு அரசியல் விமர்சகன் அப்படின்னு இந்த முகத்துல மாறுவேடத்துல பரு வச்சுக்கிட்டு நான் தான் அப்படின்னு மாறுவேடத்தை தெரிகிற திமுகவின் கைகூலிகள் நீங்கெல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்களே மக்கள் அடையாளம் கண்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, உங்களை பற்றி மக்களுக்கு நல்லாகவே தெரியும் அப்படின்னு இந்த விஜயோட ஸ்பீச்சில் பெரிய பிளாஸ்டா இருந்ததுன்னா அந்த ஒரு ஸ்பீச்.
சும்மா மாறு வேஷத்துல மறு வச்சுக்கிட்டு மீடியா ஆளு, ரேடியோ ஆளுன்னு இவங்க ஆளுங்களை மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டு இதெல்லாம் என்ன மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன்.
அதுக்கு பிறகு என்ன சொன்னார்னா, நாங்க யாரோட போட்டி போடணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், எங்களுடைய கொள்கை எதிரி, அதுக்கு பிறகு எங்களுடைய அரசியல் எதிரி, ஆல்ரெடி ரெண்டு பேரும் நாங்க நிர்ணயம் பண்ணி வச்சுட்டோம். அது இல்லாம களத்திலே இல்லாதவங்களாம் நாங்க போட்டியிட முடியாது, நீங்க ஆசைப்படுறீங்கிறதுனால நாங்க உங்களோட போட்டியிட போட முடியாது அப்படின்னு சொல்றது சீமானுக்கு டைரக்ட் அட்டாக்காக தான் நான் பார்க்குறேன். இது அதிமுகவுக்கு அட்டாக் அப்படிங்கிறத அவர்கள் களத்தில் இருக்கிறாங்க, ஏன்னா அவர்களும் பெரிய சக்தி தான். ஆனா என் கூட சண்டை போடு, என் கூட சண்டை போடுன்னு எப்ப பார்த்தாலும் விஜயை சுரண்டிக்கிட்டு இருக்கிறது சீமானந்தன் மட்டும்தான். இது அவருக்கான ஒரு பெரிய ஒரு அட்டாக்கா பார்க்கலாம். இல்லைன்னா நான் உனக்கு பதில் சொல்றேன். இதுவரையிலும் சீமான் பெயரை திரு விஜய் அவர்கள் எந்த இடத்துல உச்சரிச்சது கிடையாது, இந்த இடத்துலையும் உச்சரிக்கல. நம்மளா கெஸ் பண்ணிக்கிறோம் இது இவராத்தான் இருக்கும் அப்படின்னு. அந்த இடத்துல திரு சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான், உங்களுடைய எதிரி திமுக இருந்தால் நீங்க வளர்ந்துகிட்டே போவீங்க. நான் புதுசா வந்த கட்சியை அடிக்கிறேன்னு விஜய் அடிச்சீங்கன்னா நீங்க சிறுமைப்பட்டு போவீர்கள். அதனால உங்களுடைய கோலை மாத்துங்க. நீங்க தவறான ஒரு கோலை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. இப்ப கூட நீங்க கோலை மாத்தலாம். அது விஜய் அவர்களே, உங்களுடைய எதிர்கட்சியாக இருக்கிற விஜய் அவர்களே அதை எடுத்து சொல்லியிருக்காரு. புரிஞ்சா புரிஞ்சுக்கிடுங்க.
அதுவும் அந்த எதிரிகள் யாரு இப்போ இங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ்.
நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காகலாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ். எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
அதற்கு பிறகு காஞ்சிபுரத்திலே நடந்த மக்கள் சந்திப்பில் அவர் சொல்லியிருந்தார், மக்கள் அனைவருக்கும் ஒரு வீடு, ஒரு டூ வீலரு, அத்தியாவசியமா காரு கூட கொடுக்கலாம் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். இது பெரிய அளவில் விமர்சிக்கப்பட்டது. அதுபோக ஒவ்வொரு நபருக்கும் தனிநபர் வருமானத்தை உறுதி செய்வாங்க, எல்லாரும் ஒரு டிகிரி படிச்சாகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. இது ஆல்ரெடி எல்லார்ட்டுமே இருக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நீங்க எப்படி காரை ஃப்ரீயா கொடுப்பீங்க, நீங்க எப்படி பைக்கை நீங்க ஃப்ரீயா கொடுப்பீங்க அப்படின்னு சலுகைகள், மக்கள் சலுகைகள், அதை நீங்க தவறா இலவசன்னு மக்களை இழிவுபடுத்தாதீங்க. ஆல்ரெடி நீங்க ஃப்ரீ பஸ்ல போறீங்க, உங்களுக்கு ஃப்ரீயா 1000 கொடுக்குதுன்னு ஆல்ரெடி திமுக மக்களை இழிவுபடுத்திக்கிட்டு இருக்குங்கிறது நம்ம கடந்த வீடியோக்குள்ள சொல்லியிருக்கோம். இதே தான் விஜயும் குறிப்பிடுகிறார். நீங்க அவங்களை இழிவுபடுத்தாதீங்க, நாங்கள் மக்கள் பணத்துல இருந்தா மக்கள் கொடுக்குறோம், அது எப்படி ஃப்ரீயா இருக்கும்? இது மக்களோட வரி பணத்துல இந்த கஜானா இருக்கு, அதுல இருந்து நாங்கள் திட்டத்தின் மூலம் எல்லா மக்களுக்கும் சென்றடைவதற்காக நாங்க ஒரு சலுகைகள் கொடுக்குறோம், இதை போய் நீங்க இலவசம் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு விஜய் அவர்கள் கூறியிருக்காரு. இது போக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம், அந்த வாழ்க்கை தரம் உயர்ந்தாலே அவர்கள் தங்களை உயர்த்திக் கொள்வார்கள், அவங்க வந்து கார் வாங்கிடுவாங்க, அவங்க வந்து பைக் வாங்கிடுவாங்க, நாங்க உயர்த்த போறது மக்கள் வாழ்க்கை தரத்தை. நீங்க தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இந்த இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்கள், ஜீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த விஷயங்களை திரிச்சு சொல்றாங்க. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், மக்களும் தெளிவாக இருக்கிறார் என்று டைரக்டா மக்கள்கிட்ட இன்டராக்ட் பண்றாங்க. அது மிக நல்ல விஷயமா தான் பார்க்கிறோம். இது போக விஜய் 5 நிமிஷம் தான் பேசுறார். விஜய்க்கு அரசியலே பேச தெரியல. இதெல்லாம் நம்மளும் வச்ச குற்றச்சாட்டு தான், மாற்று கருத்து கிடையாது. நமக்கு அந்த குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் விஜய் அவர்கள் அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனா இன்றைய ஸ்பீச்சில் நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம், பரவாயில்ல விஜய் அடுத்த ஒரு கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா கடந்த காலகட்டங்கள்ல பலரும் விமர்சிச்சாங்க, 5 நிமிஷம் தான் பேசுறாரு. இப்ப போயிருந்து கடைசியில பாண்டிச்சேரியில 12 நிமிஷம் தான் பேசியிருந்தார், பல இடங்கள்ல 6 நிமிஷம் 7 நிமிஷம் தான் பேசியிருந்தார். அதை நம்ம குறிப்பிட்டிருந்தோம். ஆனா விஜய் அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் என்ன பேசுறேன்னு பாரு, நான் எத்தனை நிமிஷம் பேசுறேன்னு பார்க்காத, நான் பேசுற விஷயத்துல ஒரு அரசியல் இருக்கான்னு பாரு, நான் பேசுற அரசியலை பத்தி பேசு. விஜய் 5 நிமிஷம் தான் பேசுறாரு, நான் எவ்வளவு நிமிஷம் பேசுறேன் உனக்கு என்னயா என்றா இந்த குற்றச்சாட்டு வச்சாங்களா எதிர்கட்சிக்காரங்க. உங்களுக்கு என்ன, என் கட்சி என் கட்சிக்காரங்கிட்ட நான் பேசுறேன், உனக்கு என்னையா வந்துட்டு அப்படின்னு விஜய் அவர்களுக்கு பெரிய ஒரு சம்மட்டை அடியா அடிச்சிருக்கிறார். அவருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் கூட. ஏன்னு கேட்டா நம்மளுடைய கடமை விஜய் எப்படி பேசுறாருன்னு மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறது நம்மளுடைய விமர்சனம், நமக்கு அந்த உரிமை இருக்கிறது. அதுதான் கடந்த காலகட்டங்களில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். விஜய் அந்த காலகட்டங்கள்ல அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு தெளிவில்லாம, இல்லைன்னா தன்னுடைய ரசிகர்கள்ட்ட மட்டுமே பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார் விஜய். ஆனா இன்றைய ஸ்பீச் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் இதுக்கு பிறகு எப்படிப்பட்ட ஸ்டாண்ட் எடுக்க போறார் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா இருக்கு. இதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் கையில் எடுத்த மிகப்பெரிய ஒரு ஹுக்கு ஒண்ணு இருக்கு. எம்ஜிஆர் முதல் முதல்ல திமுக இருந்து பிரிஞ்சு வந்தார்ல, அப்ப ஒரு பெரிய ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்தார். திமுகங்கிறது தீய சக்தி, அதை நம்ம அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அது பெரிய அளவுல பேசப்பட்டு திமுகனாலே தீய சக்தி அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ரெண்ட் ஆனிச்சு அந்த காலகட்டங்களிலுமே, சோசியல் மீடியாவே இல்லாத காலகட்டங்கள்ல. அதுதான் எம்ஜிஆரை கொண்டாந்து சீட்ல உட்கார வச்சுது. அதுக்கு பிறகு அதே வார்த்தையை ஹூக்கை யார் எடுத்தான்னா ஜெயலலிதா. ஜெயலலிதா எங்க போனாலும் திமுக தீய சக்தியை ஒழிப்போம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது பெரிய ஹூக்கா பெரிய மக்கள்கிட்ட எடுபட்டுச்சு. அதுதான் ஜெயலலிதாவை பலகாலம் சீட்ல உட்கார வச்சுது. இன்னைக்கு விஜய் அவர்கள், விஜய்க்கு இந்த வியூகத்தை யார் வகுத்து கொடுத்தா தெரியல, மிக சிறப்பு. திமுக ஒரு தீய சக்தி 5 தடவை உரத்தி திமுக தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு கத்துனது இருக்குல்ல, இது டாப் ஆஃப் the டாபிக்கா மாறி இருக்கு. இதுக்கு பிறகு விஜய் வந்து நிறைய வேர்டை சொல்லும் போது, அங்கிள் சொல்லும் போது அது ட்ரெண்ட் ஆனிச்சு இல்ல, பவள விழா பாப்பா அப்படின்னு சொல்லுவது அது ட்ரெண்ட் ஆனிச்சு இல்ல. இன்றையிலேருந்து குறித்து நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க, திமுக தீய சக்தி அப்படிங்கிறது பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆக போகுது. இனிமேல் திமுக தீய சக்தி தான் அதுக்கு பேரே வைக்க போகுது. அந்த அளவுக்கு இன்னைக்கு விஜயோட ஸ்பீச் இருந்தது. ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா விஜயோட ஸ்பீச்சுங்கிறது இத்தனை நாட்கள் இல்லாத மாதிரி இன்றைக்கு மிக தெளிவா இருந்துச்சு. அரசியல் நுணுக்கங்கள் இருந்துச்சு, அரசியல் புரிதல் இருந்துச்சு. இதே ஸ்பீச்சை விஜய் இனிமே தொடர்வார் அப்படிங்கிறது நம்பப்படும். ஏன்னு கேட்டால் இன்னைக்கு ஏறக்குறைய 20 நிமிடங்களுக்கு மேலாக உரையாற்றிருக்கிறார். அது மக்களிடத்துல போய் கனெக்டா ஒரு விஷயமாவே இருந்துச்சு. மித்த நாள் பேசும்போது ஏதோ வந்து சினிமா டயலாக் பேசுற மாதிரிலாம் இருந்துச்சு. இன்னைக்கு விஜய் சொல்றாரு அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு, உண்மையிலே அப்படிதானே இருந்துச்சு. ஆனா இன்றைய ஸ்பீச் அப்படிங்கிறது, விஜயோட ஸ்பீச்சுங்கிறது வேற லெவல் பிளாஸ்ட் மோடல தான் இருந்துச்சு. இது இந்த ஜென் இசட் கிட்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கு பெரிய அளவில் போய் சேர்ந்திருக்கும். விஜய் அவர்கள் பெரிய டார்கெட்டா இருக்கிறதே அவர்கள்லாம். அது மட்டும் இல்லாம அந்த ஈரோடு கொங்கு பெல்ட் அந்த சம்பந்தமான இடங்கள்ல இருக்கிற மக்களுக்கு அவங்களுடைய வழித்தடங்கள்ல இருக்கிற பிரச்சனைகளை, அந்த ஆற்று பிரச்சனைகளை, விவசாய பிரச்சனைகளை எடுத்து பேசணும், அந்த மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கும். விஜய் அவர்கள் 2026 திமுகவுக்கு மிக பெரிய தலைவலியை உருவெடுத்துட்டார். அது இந்த ஸ்பீச்சுக்கு பிறகு விஜயோட தாக்குதல் டிஎம்கே அட்டாக் மோடு அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்க போது, இனிமே எங்கெங்கெல்லாம் கூட்டம் நடக்க போகிறதோ அங்கெங்கெல்லாம் திமுக வயிற்றுல புளிய கரைச்சிக்கிட்டு உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். ஏன்னு கேட்டா திமுக இந்த காலகட்டங்கள்ல விஜய் வந்ததுக்கு பிறகு நிறைய திட்டங்களை அமுல்படுத்துறதும், அதுக்கு பிறகு தன்னுடைய கட்சியில ஆட்சியில இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்ய முயல்றாங்கல்ல, அது யார் விஜய் வந்ததுக்கு பிறகுதான் நடக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்க்கப்படுகிறது. என்னட்டா வேங்க வயல்ல நடந்த பிரச்சனைக்கு விஜய் போப்புறா நியூஸ் கசிஞ்ச உடனே அங்க உடனே சார்ஜ் ஷீட் போட்டு குற்றவாளியை ஆஜர்படுத்துறதாக இருக்கட்டும். ஆக மொத்தத்தில் விஜய் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார். ஆனா இன்றைய ஸ்பீச்சை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை விஜய் அவர்கள் 2026 ஒரு வந்துடுவாரோன்ற நம்பிக்கை மக்கள் மனசுல இப்ப வர ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை 25 சீட்டு 30 சீட்டு பிடிச்சிட்டாருன்னா, ஒரு 40 சீட்டு பிடிச்சி வச்சுட்டாருன்னா யார் முதல்வர் என்று தீர்மானிக்கும் இடத்தில் விஜய் இருப்பார். நான் எனக்கு 2.5 வருஷம் சீட்டை கொடு, அந்த சீட்டு முதலமைச்சர் சீட்டு அப்படின்னு கேட்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். வரும் காலகட்டங்களில் விஜயோட ஸ்பீச் எப்படி இருக்கு, விஜயோட இந்த தவெகவின் அரசியல் மூவ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத டீட்டெயிலில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. வேறொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Young Thatha.